சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெக்கப்பட்டு போவாங்க.
விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக.
அந்த சொரூபங்கள் விக்கிரகங்கள் மாதாவை குறிக்கும், அந்தோணியாரை குறிக்கும், இன்னாசிகரை குறிக்கும். போப்பு கோயிலில் எத்தனை சிலைகள் இருக்குது, சொரூபங்கள் இருக்குது, அது வேற. ஆமாம், அது மட்டும் பேயாக்கும். அப்போ இது என்ன? படிங்க.
தேவர்களே, நீங்கள் எல்லோரும் அவரை தொழுது கொள்ளுங்கள்.
பாயிண்ட். தேவர்களே நீங்கள் எல்லாரும் எவரை?
அவரை தொழுது கொள்ளுங்கள்.
எவரை? கர்த்தரை தொழுது கொள்ளுகிறது தேவர்கள் தொழுது கொள்ளணும். அப்ப தேவர்கள் மத்தியில் நியாயம் விசாரிக்கிறாரு. இன்னைக்குள்ள சாமிகள்லாம் தேவர்கள்னா இந்த தேவர்கள் முழுவதும் கர்த்தரை துதிக்கிறாங்கன்னு அப்படி எடுத்துக்கிறதா? அதான் அதுக்குள்ள ஆவி இல்லையே, சுபாவம் இல்லையே, கண்ணு இருந்து காணாது, காது இருந்து பேசாது, வாய் இருந்து நடக்காது, எப்படிடா துதிக்கும்? இங்கே தேவர்களே துதிங்கன்னு சொல்றது உன்னதமானுடைய மக்கள், வேறு பிரிக்கப்பட்ட மக்கள், தேவனுடைய வசனத்தை.